ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நேற்று வந்து ஆராதனா குட்டிக்கு வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாங்க. நேற்று பர்த்டேக்கு வந்து நைட்டு வந்தாங்க.
அண்ணாக்கு எனக்கு அண்ணாக்கு எனக்கு.
அதான் ரெண்டு பேருக்கு கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. போன டைம் சுகாஸ் பிறந்த நாளுக்குமே ஆராதனாக்கும் சேர்ந்து கிஃப்ட் கொடுத்தாங்க, செயின், வெள்ளி செயின். நான் வீடியோ போட்டிருந்திருப்பேன். அதே மாதிரி இந்த டைம் ரெண்டு கிஃப்டோடு வந்தாச்சு. நேற்றே வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், சரி காலையில் எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன்.
அண்ணா பிச்சுதம்மா.
ஓகே, பிரித்து பார்க்கலாமா? எனக்கே தெரியாது என்னென்னு. மெதுவாக பிரிங்க.
மெதுவா
வீட்டுக்கு போறேன்.
கிஃப்ட்டு நான் வேண்டாம் சும்மா வந்தால் போதுன்னு சொன்னால் கேட்குறதே கிடையாது, கிஃப்டோட தான் வர்றது. நீ நீ சொன்னதுதான் கரெக்டாக இருக்குது.
மெதுவாடா தங்கம்.
அவங்க வேற வீடியோக்கும் வரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேருன்னு சொல்லக்கூடாதுமாங்க வீடியோவில். அதனால தான் நான் வந்து சொல்லலை. இல்லைன்னா நேற்றே கிஃப்ட் கொடுக்கும்போதே வீடியோ எடுத்துப்பேன்.
ஆமா
கொண்டாட கால் மேல விட்டுற போது.
ரெண்டுமே கெஸ் பண்ணிட்டாங்க, அந்த ரெண்டும் கரெக்டாக இருக்குது.
அப்படி போறேன்.
ஏன் தான் இப்படி பண்ணுறையோ தெரியல. இப்படி எமோஷ்னல் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து என்னை வந்து ஒரு வழி பண்ணுறீங்க.
ஒண்ணு சாமி
இருமா, நீ நீ போய் பிரி. இதில் வந்து ஆராதனா குட்டிக்கு சுகாஸ்க்கு ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. ஆராதனா டிராயிங் பண்ணுறதுனால இங்கே பாருங்க கரெக்டா எப்படி
கொண்டாடு பிச்சு
நானும் அப்படி போறேன்.
முக்காலியாத
கொண்டாடு தரேன்.
வேணாம்.
தம்பி சொன்னீங்க சொன்ன
சுகாசனை பிரிச்சு கொடு.
இவங்க அப்பா கரெக்டாக கண்டுபிடிச்சா. அப்படி கொடுத்துரு, அப்பாட்ட கொடு.
சத்தம் இல்ல, சோ சத்தம்ங்குது.
ஆராதனா நீ அங்கேயே உட்காரு சாமி.
அங்கேயே உட்காரு.
அங்க வேற அந்த கிஃப்ட் வாங்க.
அந்த அந்த ஓரம்
ஐயோ, இந்த பிள்ளையோட
சத்தம் இல்லையா தங்கம்?
ஐயோ,
இந்த மாதிரி
இது நான் எதிர்பார்க்கவே இல்லை. அங்க வாரு
அட சாமி, கம்முனே இருக்கிறது இல்ல ஃப்ரெண்ட்ஸு.
சோ சாமி. அப்பயும் மத்தியானம் ஆள் கேட்டுச்சு, அக்கா உங்க வீட்டுல முக்காலி இருக்குதா அப்படின்ட்டு. நான் அப்ப நினைக்கவே இல்லை. இங்க வாரு, ஆராதனா குட்டிக்கு இப்பவே முக்காலி வாங்கி கொடுத்தா சத்த.
ஏ சட்டன் பண்ணா முக்காலி வேணும்.
அத சொல்லிட்டே இருந்தா அப்படி. ஆனா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க அப்பா கூட எதுவும் முக்காலி மாதிரி தான் தெரியுது அப்படின்னு. அப்படி அட கடவுளே கடவுளே, ஏன் தான் இப்படி பண்றீங்க தெரியல.
நான் தான் சொன்னேன்.
வீடியோ பார்ப்பாங்க ஆளு.
உனக்கு எனக்கு லட்டு
ம்
எங்க கேச்சு.
அதுக்குள்ள தூர் வாராதீங்க, மெதுவா எடுங்க. ஆ, பாப்பாக்கு ஒண்ணு கொடு.
ஏய், அங்க ஒருத்தர உனக்கு ரெண்டு
நல்லா பாரு தர வச்சு.
அம்மா கொண்டு
அம்மாவுக்கு எதுக்கு பொம்மை இதுக்கு?
சரி ஆராதனாக்கு வேண்டாம், அது வேஸ்ட் பண்ணிடு. சுகாஸ் வச்சுக்கிட்டேன் அந்த ரெண்டையும். இது உனக்கு தான், உனக்கு தான் நான் பாக்குறேன் எப்படின்னு. அழகா அடிக்கணும். உன்னை பீரோல வச்சிருங்க சுகாஸ் ஒரு நோட்டை. நான் வாங்கி கொடுத்ததை அப்படியே வச்சிருப்பீன்னு நினைக்கிறேன். அதுல பண்டு இந்த ரெண்டையும் வை, அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்.
லாங் சைஸ் நோட்டா? லாங் சைஸ் நோட்டா?
டிராயிங் புக்கு
நான் இது அடிப்போறேன்.
அதை பீரோவில் அப்படியே வச்சிரு.
நான் இது அடிப்போறேன்.
ஆ சூப்பராக இருக்குது. இந்த கிஃப்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் தான் இப்படி பண்ணுறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. வீடியோ பார்த்துட்டு இருப்பீன்னு எனக்கு தெரியும். கம்முனே இருக்க மாட்டேங்கிறேன். இங்கே வாரு. ஓ பேர் எழுதி இருக்குது, பேர் எழுதி இருக்குது.
வெயிட்டு.
அடே சாமி, ஃபுல் வெயிட்டாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆராதனாக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
எங்க வா.
எல்லா சீருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ கல்யாணத்துக்கு சீருக்கு
கிங்க.
பித்தாளை முக்காலி.
பிங்கங்க.
இது இல்லை எங்கள் வீட்டில்.
பிங்கங்க.
நேற்று மத்தியானம் பேசிகிட்டு இருக்கிறா. அப்படி குத்து விளக்கு முக்காலி பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ஆள் சொல்லிட்டு இருந்துச்சு. கரெக்டாக அதை வாங்கிட்டு வந்தாச்சு. வருங்க.
ஏய், நான் அடிக்க போறேன்.
என்ன ரேட்டோ தெரியல. இது என்ன ரேட் வரும்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வேலையை எக்ஸ்ட்ரா இருக்கு பித்தளையெல்லாம்.
பயங்கர வேலை இப்போல்லாம், ரேட் அதிகம். அட்டேங்க அப்பா, இதுலேயும் ரேட் போட்டிருக்குது. விடு, இதில் போட்டிருக்கிற ரேட் அப்படியே தான் கொடுக்குறாங்க. ஏமா ஜெகனில்
கொஞ்சம் குறைப்பாங்க.
ம் குறைக்க மாட்டாங்க.
குறைக்கிறது இல்லை, ஐம்பது நூறு தான் குறைக்கிறாங்க. அதுக்கு மேலாம் குறைக்கிறது இல்லை.
அதே குறைக்கிறது இல்லைங்க.
அதுவே குறைக்கிறது இல்லை இப்போல்லாம்.
குன்னத்தூர் பரவாயில்ல.
எங்கேயுமே பித்தாளை ரேட்டெல்லாம் அதிகம். ஏ என்ன கால் நேரவை
சாமி மணிதட்டம் அடிச்சுங்களா?
அதுதான் அதுவே அதிகம். அப்புறம் அந்த தட்டு, அப்புறம் இது எவ்வளோ வெயிட் இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றியெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
நாங்களும் திருப்பி ஏதாவது ஒன்று செய்வேன், கண்டிப்பாக செய்யணும். பிறந்த நாளோ ஏதாவது வரட்டும். காது குத்து வருதுன்னு சொன்னாங்க, அதுக்கு பண்ணலாம்.
வெள்ளி கொண்டு வந்து வச்சாப்படி இப்போ பித்தளை.
ம் போன டைம் வெள்ளி, இப்போ பித்தளை. சாமி நானே சொல்கிறேன், கம்முன்னு நீ வந்தீங்கன்னா போது. ஏன்னா நாங்கள் அவங்க வீட்டுக்கு அதிகமாக போகிறதில்ல. அவங்க வந்து வந்து பார்த்துட்டு அடிக்கடி வந்துடுவாங்க. வர்றதே பெருசு, நீ வந்தால் போது, எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கேட்குறதே கிடையாது. நான் செய்கிறேங்க, எனக்கு செய்கிறேங்க, நான் செய்கிறேங்க.
எங்களை வந்து எங்களை வந்து பார்த்துட்டு போகிறதே பெருசு. வரபோதெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர்றது.
ம் நான் அதிகமாக போகிறதே இல்லை, அங்கே போகவே முடியறதில்ல. வரதும் இல்லாமல் எப்போவுமே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக கிஃப்டோடு வந்துடுறது.
ம்.
ஆண்டவா ஆண்டவா.
சரி எடுத்து சுகாஸ், அதை எடுத்து டப்புன்னு எடுத்து வா.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இங்கே வேறு டிசைன் சூப்பராக இருக்குது, பூ மாதிரி அழகா.
ஏ வாடா தலைசி ஆராதனை வா, தலைசி வா ஆராதனா.
ம்.
ஏ பவர் அடிச்சு பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துல அடிச்சுக்கோ வா.
இது நான் எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட்டு. நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையாலுமே.
கூட பள்ளிக்கூடத்துக்கு போறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போக கூடாது வா. வந்து அடிச்சுக்கலாம் வா, டைம் ஆகி போச்சு, வேன் வந்துரு.
எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஃப்ரெண்டு உங்க உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் இப்போ ரேரு தான், கிடைக்கிறது இல்லை.
ஆ
சாமி அப்புறம் போய் கண்ணை கொண்டு நேரத்தில் வச்சுக்கலாம் எந்திருமே.
புரியல. ஆனா வா, டைம் ஆகி போச்சு வா. வா வா ஆராதனா வா, நீ வர வர.
ரெடி ஆயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலுக்கு.
ஆனா வரைச்சிருந்து
சாமி வந்து அடிச்சுக்கலாம்
இது வந்து
ரெடியா வச்சிருக்கப்பா.
தரவா.
சுகாஸ் வந்து பொக்குன்னு போயிடுவான்னு சுகாஸுக்கும் வாங்கிக்கிறது. சுகாஸுக்கு வாங்கும்போது ஆராதனா பொக்குன்னு போயின்னு ஆராதனாக்கு ரெண்டு பேர்த்துக்கு வாங்கிக்கிறது. ம் ம் ஏன் பிடிச்சிருக்குதாம்மா ஆராதனா கிஃப்ட்டு? இங்கே பாரு,
சீப்படுத்து போடு.
கிஃப்ட்டு பிடிச்சிருக்குதா?
அத்தை பார்த்துட்டு இருக்கு, அத்தை பார்த்துட்டு இருக்கு. சொல்லிடு பிடிச்சிருக்குதானே.
Thank you அத்தைன்னு சொல்லிடு.
Thank you சொல்லு, பிடிச்சிருக்குதான்னு சொல்லு.
ஓகே.
ஏ பூ இருந்தா வச்சிருக்கா தலைக்கு
பிடிச்சிருக்குதா? நல்லா இருக்குதா? சூப்பர்.
வேன் வந்துருச்சு, வேன் வந்துருச்சா?
நான் போல வீட்டுக்கு.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வேன் வச்சுட்டு வீடியோ பண்ணுறேன்.
இருக்குது.
சரியான வெயிட்டு, சூப்பராக இருக்குது ஒரு டிசைனு.
ம்,
அவங்களே வீடியோ சொல்ல வேண்டாங்கிறாங்க, நீங்கள் வேற. எப்படி சூப்பராக இருக்குது டிசைனு
செமையா இருக்குது. வெயிட்ட பாரு, அடங்க அப்பா பயங்கரம்
பாருங்க. ஒரு நீட்டாக கசகசனும் இல்லாமல் ஒரு நீட்டான டிசைன் அழகாக இருக்குது.
அழகுங்க நண்பர்.
வெயிட்டு சரியான வெயிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெயிட்டு சரியான வெயிட்டுங்க நண்பர்களே. அப்பா
அதான் ரெண்டாயிரத்தி எவ்வளோ ஓட்டிருக்குது, ஒரு அறுநூற்றி தொண்ணூறுரூவா ஓட்டிருக்குது.
ரேட்டெல்லாம் சொல்லாதப்பா, வாங்கி கொடுத்தா மட்டும் சொல்லு.
அடங்க அப்பா, ரெண்டு மூணாயிரம் போட்டிருக்குது. பயமா இருக்குது.
ரேட் சொன்ன என்ன, அவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க.
அவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா.
இத்தனை விலை கொடுத்து வாங்கியிருக்குது.
நாம் வாங்குற பொருள் தான் ரேட் சொல்லாமல் கொடுக்கணும், அவங்க வாங்குறதெல்லாம் சொல்ல. ஏமா
அவங்க வாங்கன்னு சொல்லி கொடுக்கணுங்க தம்பி.
ம்
அவங்க நம்மளுக்கு இவ்வளவு பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியறது தானே.
இவ்வளோ ரேட்லலாம் யார் இந்த காசுல எந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்குன்னா காசு கொடுத்து பண்ணணுங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரல. இல்லை இந்த அளவுக்கு மனசு வரணும் இல்லை, சொந்தக்காரங்களுக்கே வரதில்ல.
மனசு வேணும் மொத்தத்துல. அது யாரா இருந்தாலும் மனசு வேணும்.
நாம் வந்து நான் வந்து திருப்பி செய்வேனா என்னன்னே தெரியாது, எந்த நம்பிக்கையில் பண்ணுறாங்க பாரு. இப்போ பழகுன ஃப்ரெண்டு தான்.
நானும் ஐநூறுரூவா தான் பணத்தை வச்சு கொடுத்துருக்குறேன். ஆறாவது நாளுக்கு அவங்க மாதிரி எத்தனை கொடுத்துருக்குறாங்கன்னு.
இப்போ பழகுன ஃப்ரெண்டு தான். இந்த அளவுக்கு போன டைம் செயினும் அப்படித்தான் மூணு நா நாலாயிரத்துக்கு பக்கமாக வாங்கியிருந்தாங்க.
வெள்ளி செயின்.
ம்
அப்புறம் யூஸ்ஃபுல்லாக கேட்டு வாங்கிட்டு வர அப்படி பாரு, முக்கால் இருக்குதா அப்படின்னு யூஸ்ஃபுல்லாக கேட்டு வாங்கிட்டு வர அப்படி பாருப்பா.
நான் போன டைமு என்கிட்ட அமௌண்ட் இருந்ததை வச்சு ஏதோ அந்த பொண்ணுக்கு சின்ன கொலுசாக ஒன்று மோதிரம் ஒன்று பண்ணேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்சது பண்ணிட்டேன். இதுக்கு முக்காலி கொண்டு வந்து வச்சுட்டா அப்படி நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
நான் உன்னை இதை விட சத்தம் போட்டு வாங்கி கொடுக்கணும்.
ஆமாம், நல்லா தான் நானும் பண்ணுவேன். கண்டிப்பாக காசு இருக்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் பண்ணுவேன், பண்ணாமலாம் விட மாட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு கிஃப்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க ஆமாங்க ஆ ஆமாங்க
எமோஷ்னலான ஒரு கிஃப்ட்டு, தேவையான ஒரு கிஃப்ட்டு, வேஸ்ட் ஆகாமல் தேவையாக இருக்கிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்குற. அப்படி அவங்க எப்போவுமே அப்படித்தான் வாங்குவாங்க, தேவையானதான் வாங்குவாங்க.
ஆமாங்க. முக்கியமானது தான் வாங்குவா. அப்படியே ஒரு நல்ல ஒரு டைப்பு.
ம் ஓகே, பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும்.
பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்க, டிசைன் பார்த்துட்டீங்களா?
ஓகே, உங்களுக்கெல்லாம் அம்மா வீட்டில் வாங்கி கொடுத்தாங்களா இல்லை மாமன் வீட்டில் வாங்கி கொடுத்தாங்களான்னு சொல்லுங்கள். தாய் மாமனா வாங்கி கொடுப்பாங்க.
சொல்லுங்க. அப்பா என்னால் கையே வலிக்குது. பிடிங்க தம்பி, பிடிங்க தம்பி.
ஏம்மா இது தாய் மாமனா வாங்கி கொடுப்பாங்க இல்லை அப்ச்சி அம்மா வாங்கி கொடுப்பாங்களா?
அதுக்குள்ள போட்டு அப்ச்சி அம்தா வாங்கி கொடுக்கலாம், தாய் மாமன் வாங்கி கொடுக்கலாம், தாய் மாமனும் வாங்கி கொடுக்கலாம், அப்ச்சி அம்தாவும் வாங்கி கொடுக்கலாம்.
அந்த முறையில் வாங்கி கொடுத்துருக்குறாங்க மேடம். அத்தை மாமா முறையில் வாங்கி கொடுத்துட்டாங்க.
நான் சீர்வரிசை கொடுக்கும்போது கொடுக்கலாம்.
ம் அதுக்கு பதிலாக இவங்களே கொடுத்தாச்சு.
ம்.
முதல் முதல்ல எனக்கு வந்து பித்தளை கிஃப்ட்டு. ஏம்மா?
ம்.